Hi, welcome to our channel நாளைய வெற்றியாளர்கள். ஆல்ரெடி குறில் நெடில் வேறுபாடு பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு பார்க்கலாம். இந்த வீடியோவில் லகர லகர வேறுபாடு மட்டும் பார்க்கலாம். இந்த வேறுபாடு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். லகர இது வகர லகரம், செகண்ட் வர்றது பொது லகரம்னு சொல்லுவோம், லாஸ்ட்டாக வர்றது சிறப்பு லகரம். அதை வச்சு இங்கே ஃபஸ்ட் குளவி குளவி வண்டு இனம், சிறப்பு லகரம் வந்தால் குழந்தை. வாழை வாழை, இது ஆல்ரெடி குறில் நெடில் வேறுபாடுலேயே பார்த்துருக்கோம். வாழைனா மீன் வகை, வாழைனா மரவகை. இன்னொன்று இருக்குது பாருங்கள், வாழை இளம்பெண், வாழை மரவகை, வாழை மீன் வகை. வெள்ளம் இனிப்பு பொருள், வெள்ளம் நீர்ப்பெருக்கு. அலை கடலலை அலைதல், அலை கூப்பிடு வரவழைத்தல், அலை புற்று தயிர் பிசை. இலை மரம் செடி கொடிகளின் இலை. சிறப்புலகரம் வந்தால் நூல் இலை செய். இலை உடல் இளைத்தல் மெலிந்து போதல். விலை பொருளின் மதிப்பு, விலை உண்டாக்குதல், விலை விரும்பு. உலை சமைக்க உலை வைத்தல், உலைக்களம். உழை பாடுபடுதல், உழைப்பு. பொதுலகரம் வந்தால் உளைச்சல் பிடரி மயிர் சேறு. கலை கவின்கலைகள் கலைந்து போதல், கலைத்திறன் வித்தை. களை மூங்கில், களை நீக்கு எடு பயிர்களை. பொலிவு அழகு முகத்தின் ஒளி. அலகு பறவையின் மூக்கு. சிறப்புலகரம் வந்தால் கவின் வனப்பு எழில். அலகு பெண்மயில் சேவல். வால் விலங்குகளின் ஒரு உறுப்பு வெண்மை. வாழ் வாழ்த்துதல் வாழ்தல். வாள் போர்வாள் அல்லது ஒரு கருவி ஒளி. இதே இன்னும் கொடுத்துருக்காங்க, சேம் அதே தான். தாள் நாக்கு, தாள் தாழ்ச்சி, தாள் பாதம். ஃபஸ்ட்டு வகர லகரம் வந்தால் நாக்கு, சிறப்பு லகரம் வந்தால் தாழ்ச்சி, பொது லகரம் வந்தால் பாதம். ஆள் ஆலமரம், ஆள் ஆழம், ஆள் நபர். வளம் செல்வம் செழிப்பு மிகுதி, வலம் சுற்றுதல் வலப்பக்கம். களம் இடம். வகர லகரம் வந்தால் பாத்திரம்னு அர்த்தம். கிளி ஒரு பறவை, வகர லகரம் வந்த கிளி. அச்சம் பலம். மலை குன்று மலை மழைநீர். தலை கயிறு விலங்கு. தலை இலை தலைத்தல். இன்னொன்று தலைனா உறுப்பு. வலி வலிமை வலித்தல் துன்பம். வழி காற்று, வழி பாதை. களி மகிழ்வு, களி சனி. இந்த களி களிங்கிறது இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க, வேறு ஆப்ஷன்ஸ் வச்சு. விழி அழைப்பு, விழி கண்விழி. ஒலி ஓசை, ஒளி அழித்துவிடு தொலைத்துவிடு. ஒளி வெளிச்சம் ஆர் பதுங்கிக்கொள். கிளி இது ஆல்ரெடி பார்த்தோம், ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. கிளி அச்சம் பயம். கிளி துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல். கிளி ஒரு பறவை.
தாலி கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். தாளி குடம் வாயகன்ற பாண்டம். தாளி ஒரு வகை பனை குழம்பு தாளித்தல். வலை மீன்பிடி வலை. வளை ஒரு வகை மரம் சுரபுன்னை மரம். வளை பொந்து வளையல் வளைவு. அள் இரவு அள் அள்ளியிடு. அளி வண்டு அருள் கா. அளி கெடு. அலகு பெண் பறவை கோழி. அழகு அலங்காரம். அலை துழாவு தயிர் குகை. அழை கூப்பிடு பெயரிடு. ஆழி அரசன் ஆள்வோன் சிங்கம். ஆழி கடல் சக்கரம் மோதிரம். ஆள் புலங்கு அரசு செய் ஆண்மகன் ஊழியன். ஆள் அமுக்கு தாழ்த்து. ஆள்வோர் ஆளுவோர் ஆழ்வார் திருமால் அடியவர். அவல் பள்ளம். அவள் பெண் ஆர் சேய்மை சுட்டு. அல்லல் துன்பம். அள்ளல் வாரி எடுத்தல். அளத்தல் அளட்டல். அளத்தல் அளவிடுதல். அளம் கலப்பை. அலம் உப்பளம். அலகை கற்றாழை. அலகை பெண். அலகம் திப்பிலி. அழகம் வெள்ளெருக்கு நீர். இலை இது ஆல்ரெடி பார்த்துருக்கோம். உழவு வேவு மறைவு ஒற்று. உழவு நட. உழவு பயிர்த்தொழில் வருத்தம் முயற்சி. உழுவை புலி. சிறப்பு லகரம் வந்தால் புலி, பொது லகரம் வந்தால் உழுவை மீன் வகை. உழு நிலத்தை உழு. உழு உளுத்து போதல். உழு தானிய பதர். உளி இடம் பொழுது ஏழாம் வேற்றுமை உருபு. உளி தச்சு கருவிகளுள் ஒன்று. உழை நோகு சேறு பிடரி மயிர். உழை வருந்தி வேலை செய் மான் பக்கம். எள் கல் மாலை சூரியன். எள் எண்ணெய் வித்து. எழு கரடி. எழு எழுந்திரு தூண். ஒளி மறை வேதம் வெளிச்சம் புகழ். ஒளி அழி நீக்கு. கல் மலை பாறை. கள் மது தேன். குறில் நெடில் வேறுபாடுல பார்த்துருக்கோம் கல்னா தேன் அப்படின்ட்டு. களி பாவகை சனி. களி கோள் மிகுதி. களி மகிழ்வு இன்பம். இந்த களி களி தாங்க இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க குரூப் 4 2025இல். கலகம் போர். கழகம் சங்கம் கூட்டமைப்பு. எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. எந்த சிறப்பு லகரம் வந்தால் சங்கம் கூட்டமைப்பு, வகர லகரம் வந்தால் போர். காளி துர்க்கை. காளி சீகாழி. காலம் பொழுது நேரம். காலம் எட்டிமரம் சூலம். காலை பொழுது. காளை காளை மாடு இளைஞன். கிழவி முதியவள் உரியவள். கிளவி சொல். சிறப்பு லகரம் வந்தால் முதியவள், பொது லகரம் வந்தால் சொல். கீழ் தோண்டு. கீழ் கீழே தாழ்வு. குவளை துளசி. குவளை குவளை மலர். குலம் இனம் குடி. குளம் நீர்நிலை தடாகம்.